ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, ஓட்டு போட போற அம்மா ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம், சீமானின் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். இந்த நில மாற நீ சீமானோடு சேர, இந்த நில மாற சீமானோடு சேர. உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம், ஏழை மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். நீ நல்லவரை தேடி பாரு, நாம் தமிழர் இருக்கும் பாரு. நல்லவரை தேடி பார்த்தா அங்கே நாம் தமிழர் இருக்கும் பாரு. உழைக்கும் மக்கள் சின்னம் இது ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் நமது ஒளி வாங்கி சின்னம். 500 ஆயிரத்துக்கு தன்மானத்தை விற்கலாமா? 500 ஆயிரத்துக்கு தன்மானத்தை விற்கலாமா? சிந்தித்து பாரு நண்பா, நாம் தமிழராய் சேரு நண்பா. நீ சிந்தித்து பாரு நண்பா, நாம் தமிழராய் சேரு நண்பா. உழைக்கும் மக்கள் சின்னம் இது ஒளி வாங்கி சின்னம், சீமானின் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். உண்மையாக நேர்மையாக களத்திலே நிற்பவர் யாரு? உண்மையாக நேர்மையாக களத்திலே நிற்பவர் யாரு? தேடி தேடி பார்த்தாலும் அங்கே சீமான் அண்ணனின் பேரு. தேடி தேடி பார்த்தாலும் அங்கே சீமான் அண்ணனின் பேரு. உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். ஓட்டு போட போற தங்க, ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற நண்பா, ஓட்டு போட போற அப்பா, ஒதுங்கி நிக்காத. கண்ட கண்ட சின்னங்கண்டு ஒதுங்கி நிக்காத. ஏழை மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம், உண்மை நேர்மையின் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.